Sivagiri cattle farm நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. 20/2/2024 மதியம் 12 மணி விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 9 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. sivagiri cattle farm அப்படின்னு கூகுள் சர்ச்லேயோ கூகுள் மேப்லேயோ போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வரலாமுங்க. இரண்டு விதமான கால்நடை தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்து சுற்றளவு 100 to 150 கிலோமீட்டருக்கு இரண்டு விதமான தீவனங்களையும் ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். ஈரப்பதம் மிக்க தீவனம் 45 கிலோ 550க்கும், வரத்தீவனம் 45 கிலோ 1100க்கும் நம்ம வந்து டெலிவரி பண்ணுறோங்க. இரண்டுக்குமே தெளிவான விளக்கங்கள் உங்களுக்கு வேணும்னா பதிவுக்கு கீழே வர நம்பர் இருக்குது, அதுக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. இன்றைய விற்பனை பதிவில் 9 விற்பனை பதிவுகள் இருக்குதுங்க. பதிவில் முதலாவதாக நீங்கள் பார்க்கிறது ஒரு ஜோடி காங்கேயம் மயிலை காளை கன்றுகள்ங்க. இரண்டு காளை கன்றுகளும் சுழி சுத்தமான கன்றுகள், கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை. ரெண்டுமே ஜோடியில் நல்ல தரம்ங்க. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா கழுத்து கயிறிலிருந்து இன்றைக்கி தான் முகர கயிறே போட்டிருக்குதுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா முகரை போட்டதுனால ஒரு புதுவித உணர்வுங்கிறனால கொஞ்சம் புதுசாக பார்க்குறதுக்கு வித்தியாசமாக நிற்கிதுங்க. ரெண்டு கன்றுகளுக்கும் வலதுபுறம் இருக்கிற கண்ணுக்கு ஒரு 9 மாதம் இருக்குங்க, இடதுபுறம் இருக்கிற கண்ணுக்கு ஒரு 8 மாதம் இருக்குங்க. ஜோடி காங்கேயம் மயிலை காளை கன்றுகள், சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை. பால் பற்கள் 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. ஜோடியாக காங்கேயம் காளை கன்றுகள் தேர்வு செஞ்சு வளர்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ரெண்டு கன்றுகளும் நல்ல தரத்தில் நல்ல மாடுகளாக வந்து சேருங்க. இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 25,000 ரூபாய்ங்க. ரெண்டு கன்றும் சேர்ந்து விற்பனை விலை 25,000 ரூபாய்ங்க. கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகை ஏற்படுத்தி கொடுக்குறோங்க. இரண்டு கன்றுகள் தான் வாங்குறீங்க, வெளி மாவட்டமாக இருக்குது, அதிக வாடகை வரணும்னு எதிர்பார்க்க வேண்டாங்க. எங்களால் எவ்வளோ வாடகை குறைச்சி பண்ண முடியுமோ அதை கண்டிப்பாக நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இரண்டு கன்றுகளும் சந்தை மதிப்பாக என்ன விலைக்கு விற்குமோ அதே மதிப்பில் தான் நம்ம போட்டிருக்கிறோம். தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்துங்க மயிலை மாடுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. இன்னும் 10 நாளில் கன்று போட்டுரும். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. மாடு நல்ல குணவனம். இப்போ நம்மகிட்ட வந்து ஒரு வாரம் ஆச்சுங்க. தவிடு தண்ணி நல்லா குடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நல்லா உளும்பி குடிக்குதுங்க. மாடும் வந்து வந்த அன்னைக்கு இருந்ததுக்கும் இன்றைக்கி நல்லா உருண்டுக்குச்சுங்க. 10 நாளில் கன்று போடும். மூணாவது ஈத்து பல்லு கடைமுளைப்பு மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். நல்ல குணமான நல்ல முகஜாடை உள்ள தெளிவான பல் கடைமுளைப்பில் இருக்கக்கூடிய மாடு. விற்பனை விலை 41,000 ரூபாய்ங்க. நல்ல மாடு, நல்ல குணவனத்தில் கறவைக்கு கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற மாதிரி சுழி சுத்தத்தில் வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. பாலோட அளவீடு காலையில் 2 வரைக்கும் சாயங்காலம் 1:30 வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாமுங்க. மாடு நல்ல தரத்தில் தெளிவான மாடு, இளங்கூறு, பல் வந்து இப்போ தான் கடைப்பல் வருதுங்க. மடிகால் சுத்தத்தில் இருக்குது. 4 காம்பு ஒன்றை கண்ட மாதிரி இருக்குது. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். மாடு தவிடு தண்ணி அருமையாக குடிச்சிக்குதுங்க. பால் கறந்துட்டு விற்பனை செஞ்சிங்கனாலும் கண்டிப்பாக நஷ்டம் வராது. நல்ல தரமான காங்கேயம் மாடு, இளம் பொருளாக கால் அணைக்காத மாடாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு பண்ணலாம். பால் கறந்துட்டு விற்பனை செய்கிறீங்க, காலக்கண்ணோ கிடாரி கண்ணோ 10,000 ரூபாயிலிருந்து 15,000 ரூபாய் வரைக்கும் விற்பனை செய்யலாமுங்க. அதுக்கப்புறம் மாடு சினையே இல்லைன்னா கூட ஒரு 27 ரூபாயிலிருந்து 28,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யலாமுங்க. என்ன தீவனம் போடுறோமோ அந்த தீவனத்துக்கான பால் நம்ம கறந்துக்கிறோம். நம்ம குழந்தைகளுக்கு நாட்டு மாட்டு பால் கொடுக்குறோம், குறிப்பாக காங்கேய மாட்டு பால் கொடுக்குறோம். திருப்பி விற்றாலும் நம்ம வந்து நஷ்டம் ஏற்படாதுங்க. குழந்தைகளுக்கு நாட்டு மாட்டு பால் அவசியம் கொடுக்கணுங்க. ஏன்னா குழந்தைகளுடைய செரிமானம் எளிமையாக இருக்கணும், அவங்களுக்கு வந்து ஜீரணசக்தி தெளிவாக இருக்கணும், அவங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பாற்றல் வளரணும் அப்படின்னா கண்டிப்பாக நாட்டு மாட்டு பால், குறிப்பாக காங்கை மாட்டு பால் கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மயிலை கிடாரி கண்ணுங்க. கன்றுக்கு வயது வந்து பார்த்திங்கன்னா 2 மாதங்கள் கிட்ட ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, நல்ல நெட்டுப்போக்கான தெளிவான கண்ணுங்க. உங்களிடம் ஏதாவது கலப்பின மாடு இருக்குது, கண்டிப்பாக பால் கொடுத்து வளர்க்க முடியும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா தாராளமாக இந்த கண்ணை தேர்வு செஞ்சு வாங்கலாம். இந்த 2 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை கிடாரி கன்று உங்களிடம் கலப்பின மாடு இருந்து ஒரு 2 மாதம் 3 மாதத்தில் பால் காட்டி வளர்க்க முடியும், நல்ல மாடாக வந்துடணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக வருங்க. சின்ன முகம், தொப்புள் இறக்கம் இருக்குதுங்க, வயிறு தொங்கல் இல்லை, சரியான கால அளவுகளில் குடல் புழு நீக்கம் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஒரு தடவை குடல் புழு நீக்கம் பண்ணி அனுப்புகிறோம். அடுத்தது உங்கள் இடத்துக்கு வருதுங்களா, ஒரு 30 நாள் கழித்து ஒரு தடவை பண்ணுங்கள். அப்புறம் 60 நாளைக்கு ஒரு தடவை வந்து சரியான கால அளவுகளில் குடல் புழு நீக்கம் பண்ணுங்கள். தாது உப்பு கலவை கட்டிகள், மினரல் மிக்சர் சால்ட்டுன்னு சொல்லுவாங்க. 1/2 கிலோ 1 கிலோ அளவீடுகளில் கிடைக்குங்க. அதை கன்றுகளில் வந்து கட்டுற இடத்துல கட்டி தொங்க விடலாம், இல்லைன்னா ஒரு பிளாஸ்டிக் டப்பில் போட்டு வைக்கலாம். வேணுங்கிற அளவு கன்றுகள் அதை நக்கி சாப்பிட்டுக்குங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உடல் வளர்ச்சியை குன்றாமல் இருக்கிறதுக்கும் கன்று வந்து ஒரே செழிப்போடு வளர்கிறதுக்குமான ஒரு அடிப்படையான ஒரு விஷயம்ங்க. இந்த கன்றினுடைய விற்பனை விலை 10,000 ரூபாய்ங்க. கன்று 60 நாள் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இருக்குது. சாட்ட வராட்ட தெளிவான காங்கேயம் கிடாரி கன்று விற்பனை விலை 10,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்குறனாலும் பார்க்கலாம், இல்லை வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணிக்கிறனாலும் பண்ணிக்கலாம். கண் நல்ல கண்ணுங்க, நல்ல மாடாக வரும், நல்ல முக அமைப்பு, காது, உடல் எல்லாமே நல்ல கூரான மாட்டுக்கு பிறந்த கண்ணுங்க. விற்பனை விலை 10,000 ரூபாய். தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாமுங்க. காலை 6 மணிலேருந்து மாலை 6 மணி வரைக்கும் நம்ம வீட்டுக்கு நேரில் வந்து பார்த்து வாங்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஈனக்கூடியது நாலாவது ஈத்துங்க. பெருங்கூட்டு மயிலை மாடுங்க. நல்ல வெளார கொம்பு, சுழி சுத்தம், பழைய வர்க்க மயிலை மாடுங்க. பழைய வர்க்க மாடுகளில் திருவுகொம்பு மாடும் இருக்குதுங்க. இந்த மாதிரியான வெளார கொம்பு மாடுகளும் இருக்குதுங்க. கொம்புகள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சைடும் 2.5 அடி உயரம் இருக்குங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. அணைச்சாலும் பாலுக்கு நிற்கும். கர்ப்பப்பை மிக தெளிவாக இருக்குது. மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. ஒரு 10 to 15 நாள் ஆகுது. பழைய வர்க்க காங்கை மாடு வேணும்னு நினைக்கிறவங்க நல்ல கறவை திறனோட நல்ல குணவனத்தில் சுழி சுத்தத்தில் ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்து வாங்குறனாலும் வாங்கிக்கலாமுங்க. ஏன்னா இந்த மாதிரியான மாடுகள் நாளைக்கு வந்து அழிஞ்சிருச்சு அப்படின்னா மீண்டும் இதே கொம்பு தலையில் இதே மாதிரி நெட்டு வெட்டில் வால் இறக்கத்தில் மடிகால் சுத்தத்தில் நல்ல மாடுகள் கொண்டு வர்றதுங்கிறது உருவாக்குறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா இன்றைக்கி பழைய வர்க்க மாடுகள் இருந்தால் தான் நல்ல பெருங்கூட்டு காளைகளுக்கு பால் வர்க்கமான காளைகளுக்கு இனச்சேர்க்கை செய்யும் பொழுது இந்த மாதிரியான நெட்டு வெட்டில் நல்ல கொம்பு தலையில் மாடுகள் பிறக்குங்க. அப்படி இல்லைன்னா அதனுடைய நிறம் மயிலை மட்டும்தான் இருக்கும், ஆனால் கொம்பு தலை வந்து வேறுபட்டுக்கிட்டே இருக்குங்க. அதனால் நல்ல மாடு நல்ல குணவனத்தில் இருக்குது, சுழி சுத்தத்தில் இருக்குது, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற விதத்தில் இருக்குதுங்க. கன்று போட்டால் கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை, அணைச்சாலும் பாலுக்கு நிற்கும். நேரம் 2.5 லிட்டர் பால் கறந்துக்கலாம். மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணி 10 நாள் தான் ஆகுதுங்க. பழைய வர்க்கம் மயிலை மாடு இருப்புக்கு வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 40,000 ரூபாய்ங்க. ஆனால் இந்த மாதிரியான கொம்பு தலையில் மாடுகளே இல்லைங்க, ரொம்ப எண்ணிக்கை குறைஞ்சிருச்சு. வேணும்னு நினைக்கிறவங்க தேர்வு செஞ்சு வாங்குங்க. நல்ல கன்றுகள் பிறக்குங்க. மடிகால் சுத்தம். கன்று போட்டால் காங்கேயம் கன்று போடுறதுக்கு 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. இந்த மாதிரியான மாடுகள் வாங்கி வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க தார்பார்க்கர் கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு வயசு 12 மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லை. பின்னாடி அரை பார்த்தீங்கன்னா அந்த பிங்க் நிறத்தில் தான் இருக்குங்க. காம்புகள்னாலும் நல்ல மொட்டு காம்பு. கண்ணுக்கு 12 மாதம் ஆச்சு. தார்பார்க்கர் கிடாரி கண்ணு, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் இருக்குது. வேணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாமுங்க. கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 16,000 ரூபாய்ங்க. கண்ணுக்கு 12 மாதம் ஆச்சு. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை. வேணும்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொள்ளலாம். விற்பனை விலை 16,000 ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல தரமான காங்கேயம் மயிலை கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு 8 to 9 மாதம் வயசாகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, வால் ரொம்ப சன்ன வாலுங்க, தாடையும் இறக்கம் கிடையாதுங்க. கண்ணு நல்ல மாட்டுக்கு பிறந்த தெளிவான கண்ணுங்க. தாய் மாடு நல்லா நெட்டித்தான் கறக்கக்கூடிய மாடு. கண்ணுக்கு வயசு 8 to 9 மாதங்கள் ஆகுது. சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை கிடாரி கன்று. விற்பனை விலை 15,000 ரூபாய்ங்க. நல்ல தரத்தில் தெளிவான மயிலை கிடாரி கன்று வேணும், சுழி சுத்தமாக இருக்கணும் அப்படின்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. இந்த மாதிரியான நல்ல பால் வர்க்கமான கன்றுகளை நீங்கள் தேர்வு செஞ்சு வளர்த்தீங்கன்னா தான் இன்னும் ஒரு 2 வருடங்கள் கழித்து நம்ம வந்து குழந்தை பாலுக்கு காங்கேயம் மாட்டுப்பால் வேணும்னு நம்ம நினச்சோம்னா கொடுக்கறதுக்காக மாடு இருக்குங்க. அப்படி இல்லைன்னா மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கன்றுகளை தேர்வு செஞ்சு வளர்க்கல, யாருமே வளர்க்கல அப்படின்னா காங்கேயம் இனம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே தான் வருது. நல்ல கன்றுகள், தரமான கன்றுகள், நல்ல மாடுகள் அதிகமாக விற்பனைக்கே கொண்டு வர முடியறதில்லை. எப்பாவது 1-2 விற்பனைக்காக கொண்டு வரக்கூடிய சூழலே இப்போ உருவாகிட்டு தான் வருதுங்க. முதல்ல மாதம் நாள்தோறும் 10 விற்பனை பதிவுகள் போடுறோம் அப்படின்னம்னா 8 வந்து காங்கேயம் போடுவோங்க, 2 தான் மற்ற இனங்கள் போடுவோங்க. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 3 4 தான் காங்கேயம் போடுற மாதிரியும் மற்ற எல்லாம் கலந்து தான் போடுற மாதிரி தான் விற்பனைக்கு வருதுங்க. எண்ணிக்கை குறையிறதுக்கு இதுவும் ஒரு காரணம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தீவன பற்றாக்குறை வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இல்லை அப்படின்னாலே முதல்ல விற்கிறது வந்து நம்ம வீட்டில் இருக்கிற கால்நடைகளை தான் எல்லோரும் விற்கணும்னு முடிவெடுக்கிறாங்க. ஏன்னா வந்து தீவனம் வாங்கி போட்டு கட்டுப்படி ஆகாது அப்படின்ட்டு. நாட்டு மாடுகளை வளர்க்குறவங்க நம்ம வந்து நாட்டு மாடுகளை வளர்க்கிறது நம்மளுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்கும் அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கும் நம்மளுடைய விளை நிலங்களுக்கு பண்பட்ட தொழு உரங்களை பயன்படுத்துவதற்கும் தான் அப்படிங்கிறத ஒரு தடவை உணர்ந்தோம்னாலே குறைஞ்சபட்சம் வீட்டுக்கு ஒரு நாட்டு மாடாவது வளர்க்குறதுக்கு நம்ம முயற்சிக்கலாமுங்க. எந்த பகுதியினுடைய நாட்டு மாடாகவும் இருக்கலாம், யாருக்கிட்ட வேணாலும் வாங்கியிருக்கலாம், எந்த சந்தையில் வேணாலும் வாங்கலாம். நம்ம குழந்தைகளுக்கு நாட்டு மாட்டு பால் கொடுக்கறது அவசியம். காங்கேய மாட்டு பால் கொடுக்கறதும் இன்னும் ரொம்ப சிறப்புங்க. அதனால் நம்மளால் என்ன முடியுமோ நம்ம குழந்தைகளுக்கு நாட்டு மாட்டு பால் கொடுத்து வளர்க்கிறது அவங்களுடைய எதிர்காலத்தை வந்து நோயற்ற வாழ்வாக உருவாக்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறது ஒரு காரி காளை கன்றுங்க. கண்ணுக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா 3 மாதம் ஆகுதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க. கண்ணு நல்ல தெளிவான காளைக்கண்ணு. 3 மாதம் ஆச்சு. காரி கண்ணு, காளைக்கண்ணு. விற்பனை விலை 9,000 ரூபாய்ங்க. குறைஞ்ச விலையில் காங்கேயம் காளைக்கன்று வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க, குறிப்பாக காரிக்கன்று வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செஞ்சு வளர்த்திக்கலாம். சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லை. விற்பனை விலை 9,000 ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதும் ஒரு காரி காளை கண்ணுங்க. கண்ணுக்கு 10 மாதம் வயசாச்சு. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லை. கண்ணு நல்ல முகக்கூறான கண்ணுங்க. கொஞ்சம் வாடலாக இருக்கிறத தவிர கண்ணில் குறைங்கிறது எதுவும் கிடையாதுங்க. நல்ல கண்ணு. முகரை போடாமல் இருந்து கழுத்து கயிறில் இருந்துங்க. இன்றைக்கி தான் அந்த முகரை போட்டிருக்கிறோம். அதனால் முகரை போட்டாலே கன்றுகளுக்கு அந்த புதுவிதமான உணர்வுனால கொஞ்சம் பாட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. நல்லா குடல் புழு நீக்கம் பண்ணி நல்லா பக்குவம் பண்ணிங்கன்னா கன்று வந்து நல்ல மாடாக வந்து சேருங்க. நல்ல கொம்பு தலையில் தெளிவான கன்று. 10 மாதம் ஆச்சு. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லை. வேணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்கலாம். இந்த தரமான காரி காளை கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 12,000 ரூபாய்ங்க. குறைஞ்ச விலையில் காங்கேயம் காளை கன்றுகள் தேர்வு செஞ்சு வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரியான விலைகளில் கன்றுகளை நீங்கள் வாங்கிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி உண்டுங்க. விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 12,000 ரூபாய்ங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறது மூன்றாவது ஈத்து வெளாரக்கொம்பு மயிலை மாடுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை. கர்ப்பவே மிக தெளிவாக இருக்குது. கறவையும் நல்ல கறவை வரக்கூடிய மாடுங்க. நல்ல தோகை மடியில் இருக்குது. காங்கேயம் கிடாரி கன்று வாங்கணும், ஒரு கிடாரி வாங்கணும்னு நினைக்கிறவங்க, ஈத்து மாடாக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. விற்பனை விலை 24,000ங்க. சந்தை மதிப்பாக என்ன விலைக்கு விற்குமோ அதே விலையில் தான் பதிவு போட்டிருக்குது. 24,000 விற்பனை விலை. 2 ஈத்து போட்டுருச்சுங்க. மூணாவது ஈத்து மூக்கு குத்தி கொடுக்குறனாலும் கொடுக்கலாம். இருந்த இடத்துல முகரையில் வச்சுருந்தாங்க, அதனால் நம்மளும் முகரை போட்டிருக்குது. மூக்குத்தி கொடுக்குறனாலும் கொடுக்கலாம். கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கும். கால் அணைச்சி கறந்துருக்குறாங்க. வேணும்னு நினைக்கிறவங்க சந்தை மதிப்பாக என்ன விலையில் ஒரு வெள்ளார்க்கும் மாடு இயற்கை விவசாயமோ இல்லை வந்து உங்களுக்கு காங்கேயம் வளர்க்கணும்னு விருப்பப்படுறீங்களோ வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாட்டை தேர்வு செஞ்சு வளர்க்கலாம். நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ குறித்த நேரத்தில் உங்களுடைய ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. கால்நடை தீவனங்கள் தொடர்பான உங்களுடைய கேள்விகளுக்கு பதிவுக்கு கீழே ஒரு தனியாக தொலைபேசி எண் கொடுத்துருக்குறோம். அந்த எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா 45 கிலோ ஈரத்தீவனம், 45 கிலோ வரத்தீவனம் இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்து சுற்றளவு 100 to 150 கிலோமீட்டருக்கு நம்ம வந்து ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். அதனால் வந்து நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். மாடுகளுக்கு, கால்நடைகளுக்கு குறிப்பாக வந்து கலப்பின மாடு, நாட்டு மாடு, அதே மாதிரி வந்து ஆடுகள், கோழிகள் எல்லாத்துக்குமே பயன்படுத்தக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய மாடு தீவனங்கள் தான் நம்ம பண்ணுறோங்க. இரண்டுமே நல்ல தரமான தீவனங்கள். ஒன்று 45 கிலோ 550, இன்னொன்று வந்து 45 கிலோ 1100 ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோங்க. ஈரோடு டு சுற்று வட்டாரம் 100 to 150 கிலோமீட்டருக்கு நம்ம பண்ணி கொடுக்குறோங்க. நன்றி, வணக்கம்ங்க.